அனைவருக்கும் வணக்கம். நமது நேயர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். அந்த கேள்வி என்ன அப்படின்னா, அவர் ஒரு வீட்டை விலைக்கு வாங்க போகிறார். அது ஒரு பழைய வீடு தான். அந்த வீட்டுக்கு பட்டா இல்லை, வரி மட்டும் கட்டிகிட்டு இருக்காங்க. சொத்தின் உரிமையாளர் வரி மட்டும்தான் அந்த வீட்டுக்கு இருக்குது, பட்டா இல்லை. இப்போது அந்த இடத்தை, அந்த பழைய வீடை நான் விலைக்கு வாங்கலாமா? அப்படி விலைக்கு வாங்கினேன் அப்படின்னா பின்னால் எனக்கு ஏதாவது பிரச்சனை வருமா? வாங்கலாமா வாங்க வேண்டாமா அப்படிங்கிற கேள்வியை கேட்டிருக்கார். சரி, இப்போது அந்த கேள்விக்கான பதில் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். பொதுவாக பட்டா இல்லை அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வி. பட்டா இல்லை அப்படின்னா அந்த இடம் யாருடைய இடம், அந்த நிலம் யாருக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிறதே கேள்விக்குறியாகுதா இல்லையா? ஸோ அந்த விற்பனை செய்கிறார்ல அந்த பழைய வீட்டை அவர் பேரில் பட்டா இருக்கணும், இல்லைன்னா பத்திரம் இருக்கணும், ஏதாவது ஒரு ஆவணம் இருக்கணும். பட்டாவும் இல்லை பத்திரமும் இல்லை அப்படின்னா அந்த இடம் யாருக்கு சொந்தமான நிலம் அப்படிங்கிற கேள்விக்குறி வருதா இல்லையா? இப்போ கேள்வி கேட்டிருக்காருல, இவர் தான் பணம் போட்டு அந்த இடத்தை வாங்க போகிறார். இவருடைய மூலதனம் பணம். ஸோ அந்த பணத்தை போட்டு நீங்கள் வாங்குவதற்கு முன்பு ஏன் பட்டா இல்லை, ஏன் பத்திரம் இல்லை அப்படிங்கிற கேள்வியை நீங்கள் கேட்கணும். ஏன்னா அந்த இடம் அரசு நிலமாக இருக்கலாம், புறம்போக்காக இருக்கலாம், ஆட்சேபனைக்குரிய புறம்போக்கு நிலமாக இருக்கலாம், இப்போது ஒரு நீர்நிலை புறம்போக்காக இருக்கலாம், கோவில் புறம்போக்கு நிலமாக இருக்கலாம். ஸோ இதெல்லாம் இருக்குது, நீங்கள் அதெல்லாம் நோட் பண்ணிக்கணும். சப்போஸ் அவர்கிட்ட ஏற்கனவே பட்டா இருந்திருக்கு, அவங்க அப்பாவோ தாத்தா பேர்லேயோ பட்டா இருந்திருக்கு, பத்திரம் இருந்திருக்கு, இடையில விடுபட்டு போச்சு, இவர் பேரில் பட்டா மாற்றாமல் வச்சுருக்காரு அப்படின்னா அது வேறு பாயிண்ட்டு. அந்த இடத்துக்கு பட்டாவே இது வரைக்கும் வாங்கலை, பத்திரமே இது வரைக்கும் பதிவு செய்யலை அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறி தான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த இடம் சம்மந்தப்பட்ட விவரங்களை வருவாய்த்துறை, அதாவது vao office, tahsildar office போயிட்டு செக் பண்ணுங்கள். அந்த இடம் யாருக்கு சொந்தமான நிலம், அந்த இடத்துக்கு பட்டா இருக்கிறதா, ஏற்கனவே ஏதாவது பட்டா பதிவு செய்யப்பட்டிருக்கிறதா, அது விற்பனை செய்கிறார்கள் அவர் குடும்பத்தின் பெயர்லேயே வேறு ஏதாவது பட்டா இதற்கு முன்பு பதிவு செய்யப்பட்டு அதற்கு பின்பு மாறுதல் அடையாமல் நின்று இருக்கா அப்படிங்கிறதெல்லாம் செக் பண்ணணும். இல்லை வேறு இவருக்கே சம்பந்தம் இல்லாமல் வேறு யாராவது பேரில் பட்டா இருக்கா, இல்லை பட்டா ரத்து செய்யப்பட்டிருக்கா, புறம்போக்கு நிலமா அரசு நிலமா அப்படிங்கிறத vao ஆஃபீஸ் இல்லைன்னா தாசில்தார் ஆஃபீஸ் போயிட்டு நீங்கள் கேட்டிங்கனாலே உங்களுக்கு விவரம் கிடைத்துவிடும். ஸோ அதற்கு பிறகு நீங்கள் ஒரு முடிவு செய்யலாம். சப்போஸ் என்னோடய குடும்ப சொத்து தான், பட்டா நான் மாற்றாம விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார் அப்படின்னா ஈசி போட்டு பாருங்கள், வில்லங்கம் போட்டு பாருங்கள், அப்போ தெரிஞ்சிடும் இது அரசு நிலமா இல்லைன்னா அவர் குடும்பத்தில் ஏற்கனவே பதிவு செய்யப்பட்டு பட்டா மாறுதல் செய்யாமல் நின்று இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம செக் பண்ணணும். அவர் அனுபவத்தில் வச்சுக்கிட்டு இருக்காரு, வரி கட்டிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா ஓகே, அந்த அனுபவத்தை வச்சு அந்த அனுபவத்தில் இருக்கிறவர் அரசாங்கத்திட்ட மனு கொடுத்து அவர் பேரில் பட்டா வாங்கலாம். அது ஆட்சேபனை புறம்போக்கா ஆட்சேபனையற்ற புறம்போக்கா அப்படிங்கிறத அரசு முடிவு செய்து அவருக்கு அந்த இடத்துலேயே பட்டா வழங்கலாம், இல்லை வேறு இடத்துல அரசு பட்டா வழங்குவாங்க. அது அந்த இடத்தை அனுபவத்தில் வச்சிருக்கிறவர் இப்போ விற்பனை செய்கிறேன் அப்படின்னு சொன்னார்ல, அந்த வீட்டை அவருக்கும் அரசுக்கும் இடையே உள்ள உரிமை சிக்கல், அதை அரசு முடிவெடுப்பாங்க. இப்போது இன்னும் அவரே அதை அரசு நிலமாக வைத்து கொண்டால், புறம்போக்கு அதாவது நத்தம் புறம்போக்காக வைத்து கொண்டால், இன்னும் அவருக்கே அரசு பட்டா வழங்காத போது நீங்கள் எப்படி அந்த இடத்த வாங்க முடியும்? கொஞ்சம் யோசிக்கணும் நீங்கள் அதை.
இல்லை அவருடைய குடும்ப சொத்து அப்படின்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வில்லங்க சான்றிதழ் ஈஸி போட்டு பாருங்கள். எல்லாத்தையும் செக் பண்ணி தாசில்தார், vao ஆஃபீஸ்லாம் போயிட்டு அந்த ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து ஒரு முடிவு எடுக்க வேண்டும். தெளிவாக இந்த மாதிரி குழப்பம் இருக்குது அப்படின்னா ஒரு லீகல் ஒப்பீனியன், சட்ட ஆலோசனை வாங்கிக்கோங்க. உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய, அருகாமையில் இருக்கக்கூடிய ஒரு வக்கீல் பார்த்து, ஒரு லாயர் பார்த்து ஆலோசனை பெற்றுக்கொள்ளுங்க. நீங்களே முடிவு எடுக்க வேண்டாம். ஆவணம் வந்து சரியாக இருக்க வேண்டும். ஒரு சொத்தை வாங்குறீங்க அப்படின்னா அது பத்திரமாக இருந்தாலும் சரி, பட்டாவாக இருந்தாலும் சரி, எஃப்எம்பியாக இருந்தாலும் சரி, சொத்து சம்பந்தப்பட்ட ஆவணங்கள், தாய் பத்திரம், ஸோ எல்லாமே அதில் எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது, பத்திரத்தில் எழுத்துப்பிழை இருக்கக்கூடாது, எல்லாமே சரியாக இருக்கணும். ஸோ எல்லாமே சரியாக இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு முறை சட்ட ஆலோசனை வாங்கிவிட்டு ஒரு இடத்தை வாங்குவது நல்லது. ஸோ இப்போ நேர் கேள்வி கேட்டிருக்காருல, இவரும் வந்து ஒரு லீகல் ஒப்பீனியன் வாங்கி வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து தான் முடிவு எடுக்கணும். ஸோ இதுதான் இன்றைய தகவல். நன்றி, வணக்கம்.